ரெஸ்லிங் செய்திகளை மிஸ் பண்ணாமல் இருக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோல்டுபர்க் இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ரால சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் நான் கோல்டுபர்க்கு கூட மேட்ச் விளாட போகிறேன். இது கோல்டுபர்க்கோடைய கடைசி மேட்ச். இந்த கடைசி மேட்ச்லேயும் கோல்டுபர்க் தோக்க தான் போகிறான், அதுவும் ஏன் கிட்ட. இதுக்கப்புறமா கோல்டுபர்க் அப்படிங்கிற பேர் இந்த அகராதியில் இருக்கவே இருக்காது. இதுக்கப்புறமா இந்த யூனிவர்ஸில் ஒரு பெஸ்ட் ரெஸ்லராக நான் தான் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ரேஞ்சனர் குந்தர் பேசுகிறாரு. அப்போ திடுக்கிற விஷயமா அந்த இடத்துக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா கோல்டுபர்க் காரில் இறங்குறாரு. நேரடியாக பார்த்தீங்கன்னா குந்தர் கிட்ட வந்து ஓவராக பேசுனியாடா, முடிஞ்சா இப்போ வந்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு உன்னை கதம் பண்ணிடுறேன் அப்படின்னு கழுத்தை அறுக்கிற மாதிரி காட்டுறாரு. இதை பார்த்த குந்தர் பார்த்தீங்கன்னா கடுப்பாகி கோல்டுபர்க்கை அடிக்க போகிறாரு. ஆனால் கோல்டுபர்க் தான் லெஜண்ட் ஆகிட்டே. கோல்டுபர்க் பார்த்தீங்கன்னா குந்தருக்கே ஸ்பியர் போடுறதுக்கு முயற்சி பண்ணார். பட் ஆனால் குந்தர் ஓடி போயிட்டார். இன்னைக்கு ஓடிட்டார். ஆனால் சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் எப்படி ஓட போகிறாருன்னு தான் தெரில. உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.